சிறுசா பெருசாக்கணும்னு சொல்லியிருக்காரு.
சரி,
நீ பார்த்து உனக்கு பெருசா எது இருக்கோ அதை சிறுசா ஆக்கிக்க.
யாரு நானு?
மனசு சாமி நாரதர் மகரிஷி வந்துவிட்டார்.
அதெல்லாம் வேண்டாங்க, முதல் நீங்க சிறுசா ஆகுறீங்க. அதுக்கு மகரிஷி இருந்தாலும் பரவாயில்ல, சாமியை கூப்பிடுங்க, சாமியை பார்த்து ஒரு வணக்கத்தை போடலாம்.
வந்தா கூப்பிடா, வாங்க சாமி.
சுவாமி வணக்கம். பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்க விழலாமா?
வருகி விடலாம், வா வா வா.
ஆட்டமாடி பாட்டுபாடி வலிக்க விழலாம், தடுக்க விழலாமா?
இருங்கய்யா, என்னமா பாடுற?
காதுல உழுவலையா?
என்னடி திடீர்னு சமஸ்கிருதத்துல பாடுற மாதிரி கேட்குது.
காதுல உழுவலையா?
தமிழ்ல தான் பாடுறியா?
தமிழ்ல தானே பாடுறேன்.
அப்ப கொஞ்ச நேரம் வாசிக்க பாருங்க பாப்பாமா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
கேட்டுச்சா உனக்கு என்ன சொன்னுச்சு?
பிரம்மச்சாரி.
உன்னை பொம்பளை பொறிக்குன்னு சொல்லுது.
ஐயோ, எப்படி அப்புறம் போய் நான் பேச முடியும்?
இதுக்கு தான் உன்னை நாரதர் போடாத ஆசைப்பட்டு போடுன்னு சொல்றேன். என்ன சொல்லுச்சு பாத்தியா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி, ஏன் இதெல்லாம் வலிக்கு விடலாமான்னு.
ஐயோ, அப்படியா நான் கேட்டேன்.
அங்க என்ன ஏறுமரமா இருக்கு, நீ ஏறிட்டு இறங்குறது?
பொம்பளை எங்க கால்பட்டு வலிக்கு விழலாம்.
போதைக்கு வா. இனிமேல் இவர் வந்தாருன்னா கிட்டத்துல போறார். அவர் பார்வையே சரியில்லை, வாலிபால பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு. வாங்க சாமி.
சரி, கொஞ்ச நேரம் பிள்ளை வர்ணிப்போம்.
இல்ல எப்படி சாமி?
நல்ல பிள்ளை இதை வச்சு எப்படி சமாளிக்கிற?
அழகா இருக்கு. சமாளிச்சுட்டு தான் இருக்கேன்.
இதை வச்சு
ஆமா, அந்த வாலிபா போடுங்க.
அத்திப்பழம் சிவப்பா, இந்த அத்த மக சிவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்ட தேகப்பா.
அத்தி பல தகப்பா, இந்த அத்தமாக தகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் ஒன்ன கண்ட தகப்பா.
தீபம் கொண்ட வெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே
மண்ணில் வந்த பெண்ணிலவே,
வெண்ணிலவே பெண்ணிலவே,
எப்போதும் ஆடாது இப்போது நான் தந்த பூவே.
அத்தி பல தகப்பா, இந்த அத்தமாக தகப்பா, ஒரு
வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்ட தொகுப்பா. குத்து விளக்குன்னு ஏத்தி வச்சேன், குத்த வச்ச பொண்ணு காத்திருந்தேன்.
குத்து மேல கொடி ஏத்தி வச்சேன், இந்த வந்து பொண்ணு காத்திருந்தேன்.
குத்து விளக்குக்கு எண்ணெய் தந்தா, இந்த குமரி பெண்ணுக்கு தண்ணி தந்தா.